ஹலோ மக்களே. Hello hello hello.
அட வேணுமாண்ணா, என்ன வேணும்?
ஆமாம், ஏதாவது ஒன்று வாங்க மாப்பிள்ள. அந்த சப்பாத்தியும் சென்னாவும் வாங்கிறேன் மாப்பிள்ள.
கொண்டு போக நல்லா இருக்காது. நீ அங்கே சாப்பிடவும் இல்லை, இங்கேயே வாங்கிரு. இங்கேயே வாங்கிடுவா. முட்டை உனக்கு முட்டை இப்போ தின்றுட்டே போயிரு.
சரி கொண்டா.
Buy one this one egg.
Hello guys, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கல்ச்சுரல் அசோசியேஷன் ஹாங்காங்கில் இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வருஷம் வருஷம் ஒரு ஒன்று கூடல் நடக்கும். இதில் தான் எத்தனை தமிழ் மக்கள் ஹாங்காங்கில் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அந்த ஒரு தமிழ் கல்ச்சுரல் அசோசியேஷன் நடத்தும் ஒரு இன்ப சுற்றுலா மற்றும் வாலிபால் போட்டி. ஏன்னா இவ்வளோ இப்போதான் முட்டையை வாங்கிட்டு வந்தேன். முதல்ல இங்கே என்ட்ரி போட்டு ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க, எல்லாம் தமிழ் மக்கள். Hello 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 hello.
Hello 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 hello, welcome to TCA volleyball camp.
First match உங்களுக்கு எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் மேட்ச்.
என்ன அப்படியா காட்டு, என்ன தந்திக்கிறானுமோ, எல்லாம் கையில் கட்டணுமோ?
இது வந்து இல்ல இல்ல இல்ல, இது வந்து
இவன் நம்மளோட தான், இவனுக்கும் நம்மளுக்கும் தான் ஆப்போனண்ட்டு.
ஃபுட் கூப்பன், ஃபுட் கூப்பன்.
Okay okay. நம்ம எங்களுக்கு வந்து வாலிபால் ஃபஸ்ட்டு மேட்ச் நடத்திக்கிறனால அவசர அவசரமாக நம்ம மிஸ் ஆகிடக்கூடாது. ஸ்டார் பிளேயரு
அடா உனக்கு வேண்டி மாமா அங்க வந்து சப்பாத்தியும் சென்னா வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரடா.
இந்தா வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே, நான் இதை மட்டும் வாங்கிடுறேன்.
என்ன பேரு?
முகமது.
வெறும் ஃபுல் நேம் சொல்லுங்க. என்ன என்ட்ரி போடு?
ஃபுல் நேம் முகமது தான். முகமது எம்எல்ஏன்னு இருக்கும் பாருங்க.
எம்எல்ஏவா?
ஆமாம்,
எங்க முகமது எம்எல்ஏ இருக்கான்னு பாருங்க. இருக்கா? முகமது எம்எல்ஏ யாரு?
நான் தான். தமிழ் அண்ணன் இருக்கிறாரு, அவர் பேரே தமிழ் அண்ணன். வாங்க. Okay, thank you very much. இது வந்து லஞ்சு சாப்பிட்றதுக்காக வேண்டி கூப்பன். வாங்க, இதை காட்டினா தான் நம்மளுக்கு வந்து லஞ்ச் என்ன லஞ்சுன்னு தெரியும். பொதுவாக நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெண்டு ரெண்டு கேட்டகரியாக இருப்பாங்கல்ல. ஸோ வந்து நம்ம நான்வெஜ் ப்ரிஃபர் பண்ணிக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த லஞ்ச் கூப்பனை காட்டுனா நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஓகே, இப்போ பஸ்ஸில் ஏறியாச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்து வண்டி கிளம்ப போகுது. இப்போ ஃபஸ்ட்டு கேம் எங்களுக்குனால ரெண்டு பஸ்ஸு ஒவ்வொரு ஏரியாலேருந்தும் இந்த மாதிரி ஒரு சில மெயினான ஏரியாக்கள்லேருந்து பஸ் விட்டிக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஏறுறது வந்து சிம்சாச்சோய் அப்படிங்கிற ஒரு ஏரியாலேருந்து இங்கேருந்து கிளம்பி shekobeach அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டுக்கிறோம். இது முன்னாடி வந்து எப்படின்னா, hi bro, hi man, playing volleyball. மாம்சே,
இருப்பா.
the great rivalry club.
மொத பந்தியில உட்காந்துக்கிறியே, மொத பந்தியில.
எல்லாம் Rivalry club.
Welcome to shekobeach. வந்தாச்சு. ஷெக்கோ பீச்சில் வந்து பஸ்லேருந்து வந்து இறங்கிட்டோம். ஆ கேப்டன், சப்ஸ்டியூட் கேப்டன். என்னப்பா நம்ம ரைவல்ரி டீமு எல்லாத்துக்கும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கப் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டோ இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து எங்களோட மட்டும் ஜெயிக்கணுங்கிறது தான் மோட்டோவே வச்சு சுற்றுறாங்க. எங்களோட மட்டும் தோத்துடக்கூடாதான். வந்தாச்சு கிரவுண்டுக்கு. இந்த பீச்சில் கொஞ்சம் அலைகள் ஓவராக இருக்குது. ஆல்ரெடி இங்கே ஒரு தஞ்சாவூர்காரங்க பீச்சில் குளிக்க போய் இறந்துருக்கிறதா வந்து இப்போ தான் சொன்னாங்க. இந்த பீச்சில் அலைகள் ஓவராக ஆகுமா எப்போன்னு தெரியல. ஆனால் அவருக்கு 10 நாளில் கல்யாணம் இருந்துச்சா, இந்த பீச்சில் குளிச்சாராம், இறந்துட்டா தான் சொன்னாங்க. ஸோ மக்கள் சேஃப்டிக்காக வேண்டி சொல்லிக்கிறேன். இப்போது நம்மளாம் இப்போ ஃபஸ்ட்டு பஸ்ஸில் வந்து இருக்கிறோம். பிளேயர்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு பஸ்ஸில் வர சொல்லிக்கிறாங்க. மொத்த ஃபேமிலிஸ்லாம் வரும், அதெல்லாம் வந்து ரெண்டாவது பஸ்ஸில் வரும். அதுக்கு முன்னாடியே சில பேர் இங்கே வந்து டாக்ஸி எடுத்து ஆர்கனைசர்ஸ் நெட்டு கட்டுறவங்க கொள்கிறவங்கெல்லாம் சீக்கிரமாக வந்து நம்மளுக்காக வேண்டி நெட்டெல்லாம் செட்டப்பில் வச்சுக்கிறாங்க. Hello rivalry captain, 7 star captain, hello.
கொண்டு போட முடிஞ்சா சரி வருமா சரி வராதா? இதுக்குள்ளனா நம்ம கயிறு கட்ட முடியாதுல்ல, அது ஒரு இஷ்யூ.
இது தாண்டி வரக்கூடாதோ? அந்த கைத்தை தாண்டி நாங்களும் வரக்கூடாது, நீங்களும் வரக்கூடாது.
ரத்த பூமி, அதனால சிவப்பு கலர்ல போட்டிருக்கு. ரத்த பூமி.
முன்னாடி வந்து இந்த தமிழ் கல்ச்சுரல் அசோசியேஷனுங்கிறது ரொம்ப காலமாக இருக்குது. ஆனால் இதில் வந்து கபடி தான் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கபடிங்கும் போது நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்ஜுரி ஆகிட்டு போயிடுறாங்க. விளாடிட்டு ஏதோ ஒரு நாள் விளாடுறோம், விளாடினதோட இன்ஜுரி ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் இன்ஜூர்டாகவே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை வாலிபால்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. இந்த வாலிபால் வந்து கடந்த ஒரு 5 வருஷம் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் போன வருஷம் நடந்த வாலிபால் கொஞ்சம் சூடு பிடிச்சி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. அதிலேருந்து வாலிபாலை வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு மெயின் ஸ்போர்ட்ஸ் ஆக்கி வாரம் வாரம் வந்து விளாட போயிட்டுருக்குறோம். இப்போம்லாம் வந்து கேம் லெவல் கொஞ்சம் கூடிருச்சுன்னு சொல்லலாம், எல்லா டீமோடைய லெவலும். ஸோ இந்த தடவை ரொம்ப ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிடைச்சா வின்னிங் டிராஃபி இப்படி தான் கொண்டு போகணும்.
தலைவர்
நீங்க அதை எடுங்க, நீங்க
இதான் நம்ம டீம்.
கரெக்டாக எடுறா. தவறுமாமா கோவத்தை அவங்க கேமரா கரெக்டாக வச்சுக்கிறீங்க.
கரெக்டாக வச்சுக்கிறான்.
இல்லை ரெக்கார்டில் இருக்குதுங்க, பயப்படாதீங்க. ஜெர்சி வாங்கியாச்சு, அடுத்த கப்பை வாங்கணுமா? Okay, all the best.
மாஷா அல்லாஹ். இது விற்கிறாளா பழஞ்சோறு?
விற்கிறோம். காலையில் ஒரு 6:30 மணிக்கு வந்துக்கிறாரு. எல்லாம் 7 ஸ்டார் எனர்ஜி ஃபுல்லாக இந்த மாதிரி இதில் கொடுத்துட்றோம்.
இல்லடா.
உருப்படியா திண்டாவன். நெட்டு இவ்வளோ ஹைட்டாக வச்சுக்கிறேன்.
கரெக்ட் மச்சான், இதான் 2.43 தான் வச்சுக்கிறேன்.
நீ அங்கே ஓகே மச்சான், பீச் ஓகே.
போபோ மண்ணு ஊழி செருப்பு அது கொஞ்சம் ரோலர் வர சொல்லிக்கிறேன். அப்படி போட்டு
நீ அதில் போஸ்டில் கவனிக்கலையே. நானும்
நீ தான் கொலையில போ, நீ தான்.
நம்பர் 7 போட்டு போன தடவை அட ஆஹா தொட்டாலே பறக்குது. போன தடவை நான் அடித்தது தான் ஐக்கானிக்காக வச்சுக்கிறாங்க. இது வந்து மிலிட்ரி கேப்டன் யாசர்ஜி. நம்ம ரெண்டு பேரையும் தான் வச்சுக்கிறோம் ஐகான். என்ன டைகர் பதுங்கும் புலி. ஓகே, நம்ம ஜெர்சியை வாங்கிக்கிறோம் கரெக்டான சைஸில்.
இந்த
என்ன மாமா தொழு தொழுன்னு தராதீங்க.
உனக்கு எது வேணுமோ போச்சு, அங்கே நம்ம மாற்றிக்கிறோம், போகிறோம் மாற்றிக்கிறோம்.
சரி ஓகே. சைஸ் போட்டிக்கிறாங்களா? போட்டிருந்தா பாருங்க.
பார்த்துக்கலாம், எதுவும் பார்த்துக்க.
இது கரெக்டாக இருக்கும்.
மல்லுவா
38 கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கப்பா
யாரா இந்த பையன்? டே நான் தான் அந்த பையன். யாரா இந்த பையன்? நான் தான் அந்த பையன். நான் தான் அந்த பையன். Okay, not bad. எனக்கு வந்து இந்தியா கலர் அந்த ப்ளூ கலர் இருக்குல்ல, அந்த கொடை கலரில் வந்து வேணும்னு பார்த்தேன். ஜெர்சியுமே குலுக்கி போட்டு தான் எடுத்திருக்காங்க. ஹாய் ப்ரோ, கேமராவை திருப்பாதீங்க, கேமராவை திருப்பாதீங்க. Fighting tiger.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, உங்க கேப்டன் பாருங்க.
சீனை போட போறீங்களா? யோகா மாஸ்டரை வேற வாலிபால்ல சேர்த்து வச்சிருக்காங்க.
யோகா மாஸ்டர் டெக்னிக் வச்சு உங்களுக்கு அடிப்போம். எப்படி யோகா பண்ணி எப்படி அடிக்கணும். ஆமா ஆமா ஆமா,
ஆல்ரெடி ரெண்டு ஹைட்டா இருக்கு, நீ கவுட்டை கூட விட்டு அடிச்சா கீழே உள்ளியா தான் போவோம் எல்லாம்.
நெட் ஹைட்டா இருக்கா?
பாரு செம்ம ஹைட்டு. முதல் மேட்சே எங்களுக்குனால கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. கொஞ்சம் இப்போ வார்ம் அப் ஆகிட்டு ஆப்போனன்ட் டீம் இன்னும் வரல. அவங்க ஆப்போனன்ட் டீம் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு டீம் வந்து என் ஃபேமிலி டீம். அதில் வேறு அவங்க ஃபேமிலி டீமில் விளாடலைன்னு ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு வகையாக ஸ்மூத்தாக ஸோ ஃபேமிலி டீமில் வேறு நான் விளாடாமல் இங்கே வேறு டீமுக்கு விளாடுறேன்னு வேறு.
ஆமா, ஃபேமிலி டீம்ல விளையாடாததுனால அதெல்லாம் உனக்கு அசிங்கமா இல்ல?
இல்லைப்பா, டீமு தான்ப்பா எங்கள் ஃபேமிலி. விளாடுற வந்துட்டா டீமு தான் ஃபேமிலி.
பேர் தான் ப்ளேஸ் பண்ணணும். நீங்கள் 4 பேர் தான் ப்ளேஸ் பண்ண முடியும். நாங்கள் பேக்லேருந்து ஃப்ரண்ட்டில் தர தான் போகிறோம். நானும் வஸ்வியும் சம்மியுமோ பேக்லேருந்து தான் தர போகிறோம்.
நீங்கள் பேக்கோ?
நீ சென்ட்ரல் முஸ்தபா, செசம் முஸ்தபா, ரைட்டில் ஆஃபிக்கு, லெஃப்டில் மல்லு, நடுவில் நீ.
ஆமாம், சென்டர் முஸ்தபா. ஆ
நீ என்ன செய்யணும்? கண்ட்ரோல் பண்ணணும். நான் ஒரு பிளேயரை சொல்லிடுறேன். அந்த பிளேயரு
ஸ்கூல் டீச்சர் பாடம் எடுத்துட்டு இருக்கிறாரு.
இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, சேக்கனா இருக்கான்னு சொன்னால் சேக்கனாக்கு வலது பக்கம் போடாது,
சேக்குனாக்கு போடுன்னு வச்சுப்போம். ஆனால் ரொம்ப வலது பக்கம் வலது பக்கம்னா அவுட்டுக்கு.
அதே மாதிரி ரொம்ப ரொம்ப லாங்காக போடாதீங்கம்மா.
ஆ புரியுது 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 சார்.
சரி, நான் இப்போ நிற்கிறேன், நம்ம லைனை பாரும்மா, லைனை ஒரு கெஸ் பார்த்துக்கா.
அது அவன் அந்த ஆளை டார்கெட் பண்ணி போட்டு கணக்கு வச்சு போட்டுக்கிற வேண்டியது.
அதே மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு 7 இதை ஸ்பைக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த பையன் ஜக்கின் மாஷாலா moving very fast, நல்ல பையன், நல்லா மூவ் ஆகிறான்.
Eastern spiker. ஆமாம்
இப்போ கார் சாமி நடுவில் இருக்கா, கார் சாமி நடுவில் நிற்பான்.
ஆமாம் சாம்.
ஆமாம் சாம், அவன் வேறு இன்னொன்று வேறு, இது அங்கே முக்தார் நடுவில் நிற்பான், அல்லமீன் இருக்கான்.
மீன் இருக்கான் முக்தாரு.
அதனால் they are balance team, நம் பேலன்ஸ்டு ரன் பண்ணுறது.
எல்லாருமே பேலன்ஸ், யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல
ஆனால் இவன் யார், ஜக்கீனுக்கு மோஸ்ட் ஆஃப் the வாழை போடணும்.
நாம.
புரியுதா உனக்கு? எதுனா இப்போ தான் புதுசாக விளாட்றான் சின்ன பையன்.
புரியுது புரியுது. ஆ
ஸோ he will get மோராக போவான்.
ஆ சரி.
ரெண்டாவது மின்னாஜிக்கு மேலே போடணும்.
எப்படி?
மினாஜி ஃப்ரண்ட்டில் இருக்கான் பார்த்தியா, அவனுக்கு குயிக்காக பண்ண என்னன்னா அவன் பதட்டம் அடைவான்.
ஆ ஆமாம், பதட்டம் அடைவோம், பதட்டம் பிள்ளை.
அம்மா சார் இருக்கான்ல.
ஸோ அந்த விளையாடல இன்ஜோர்டு விளையாடல.
ஆமாம் சார், இன்ஜுரி. சரி மாமா, நான் என்ன சொல்கிறேன், எல்லா பாலையும் நம்ம ஹைட் ஏற்றிடணும்.
ஆமாம், அது உனக்கு பிரச்சனையே இல்லை.
ஹைட் ஏற்றினா பேனிக் குறைஞ்சிரும்.
உனக்கு மிடில் இவன் இருக்கிறான், முஸ்தபா இருக்கிறான்.
ஆ முஸ்தபா, ஆமாம் முஸ்தபா ஃபஸ்ட்டு பாலை கிளியராக பண்ணிடுவோம்.
அந்த இதை பண்ணிடலாம்.
ஆமாம்.
அது நம்ம ஃபஸ்ட் அந்த சர்வீஸ் அங்கே போகணும். திருப்பி வந்துருக்கோம்.
ஆ முதல்ல நம்ம சர்வீஸை போட்டு பழகணும் மாமா.
காற்று இப்போ தான் அடிக்கும்.
நம்ம அங்கே போட்டால் இந்த net height over, net height over.
போ போ கையோட மூவ் பண்ணிக்கோ, கையை மூவ் பண்ணிக்கோ, கையை மூவ் பண்ணிக்கோ, கையை மூவ் பண்ணிக்கோ.
So ஆக்சுவலாக எங்கள் டீம் தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு மொத்தவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 3 இன்னும் ஒரு 2 டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நாங்கள் பயந்துட்டு இருக்கிறோம். ஸோ போன வருஷம் நாங்கள் வந்து ரன்னராக படித்தோம். ரோலெக்ஸ் டீமுன்னு ஒரு டீம் வந்து வின்னர்.
பயங்கர கோச் கிடக்குது. ஆனா நாங்க ஒரிஜினல் யோகா வச்சிருக்கோம், இது டூப்ளிகேட் யோகா.
ஸோ அந்த டீமையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போது எல்லா டீமும் வந்துருச்சு கைஸ். இப்போ எல்லா டீமும் வந்துட்டாங்க, பரவாயில்ல. மொத்தம் ஒவ்வொரு ஏரியாலேருந்து பஸ் வருதுன்னு சொன்னேன்ல, அநேகமான ஏரியாலேருந்து பஸ் வந்துருச்சு.
இந்த வருடத்திற்கான வெற்றி வாய்ப்பை சூடக்கூடிய மிலிட்ரி அணியருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதமும் தேவைப்படுகிறது. முபாரக், வாழ்த்து சொல்லுங்க மிலிட்ரி அணிக்கு.
எவர் green wall.
Best of luck for the military. Best of luck for the military.
Next time green ஜெர்சியே இருக்க கூடாது.
காக்கா, பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லுங்க.
சரியா?
ஆமா, எவர் கிரீனா ஒளிச்சு கட்டுறதுக்கு சரி பண்றானுவோ.
ஆமா, அது என்ன கிரீன்ல 3 பேட்டர்ன் கிரீன் ஜெர்சி, இதெல்லாம் உள்குத்து.
ஏன் கிரீன் ஒன்று தானேப்பா, ஒரு கிரீன் தானேப்பா, ஒரிஜினல் கிரீன் ஒன்று.
இது வந்து Manager jersey.
This is not a evergreen, it's a never green.
hello, ஒரு hello.
என்ன நீ விசாரிக்கிறியா? மேனேஜர்ல
ஓகே, ரொம்ப பரபரப்பாக இருக்குது சூழ்நிலை. எல்லாரும் ஜெர்சிலாம் கொடுக்கப்பட்ட ஜெர்சியை மாற்றிட்டு வர்றாங்க. பிரத்யேகமாக இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட திரு ஜஹாங்கீர் அவர்கள். என்னது, என்ன நடக்குது?
அங்க பாரு.
ஓ, யோகாசனமா? பாயும் புலி பதுங்கும் புலி, sorry, fighting tiger hiding tiger. யோ ரோலெக்ஸ். அந்த வர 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 ரோலெக்ஸ் கேங் போன தடவை வந்து வின்னர் அடித்த ஒரு டீமு, டைட்டில் அடித்தது. நாங்கள் வந்து ரன்னர் எடுத்தோம். ஹாய் யோகினா.
ஸோ ஆல் the best மாப்பிள்ள.
நன்றி மாப்பிள்ள.
இந்த தடவை வந்து கப்பு நாங்கள் தான் அடிப்போங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா
எங்க டீமுடைய ஸ்ட்ராட்டஜியை
யோகா ஃபஸ்ட் எங்க? ஆ ரைட், நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
எங்க டீம் ஸ்ட்ராட்டஜிலாம் இது வீடியோ எடுத்து எல்லாருக்கும் காட்டாதீங்க.
இதெல்லாம் ரிலீஸ்.
Tiger is going to win.
Yoga பண்றதுல என்னப்பா கேள்வி? ஓகே, ஃபுல் யோகா ஸ்ட்ரெச்சிங்கோட கேமை தொடங்குறாங்க. கேமையும் வச்சுட்டு நம்மளுக்காக வேண்டி பாடுபட்டு உழைக்கிற நம்ம HR captain 7 star. Okay okay, audience இதை தாண்டி இந்த லைனை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேங்கிற மாதிரி லைனை செட் பண்ணி ஆடியன்ஸுக்கு ஒரு கட்டுப்பாட்டுக்காக வேண்டி. வழக்கமாக நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். போன வருஷம் TCA வாலிபால்ல இருந்து இந்த வருஷம் வரைக்கும் ரெகுலராக ஒவ்வொரு வாரமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் நெட்டு ஹைட் இதை பார்த்தோன்னே ஓவர் ஹைட் மாதிரி தெரியுது. ஸோ ஆனால் சர்வீஸ் போட்டு பார்க்குறதுக்கு உள்ளக்கு அலோவ் பண்ண மாட்டேருக்காங்க. ரெஃப்ரி மற்றும் ஆர்கனைசர்ஸ்க்கு வந்து ஒயிட் ஜெர்சியை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒயிட்டில் பார்க்குறது எல்லாமே ஆர்கனைசர்ஸ். இவங்க வந்து தமிழ் அண்ணன், இவங்க வந்து ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் பத்துபாய். ஹலோ.
ஆ
நீங்க டாஸ் வின் பண்ணிருக்கீங்க.
இந்த சைடு
சைடு எடுத்துக்கலாம், நம்ம சர்வீஸ் ஆகும். நீங்க சர்வீஸ்.
நம்ம நீங்கள் சர்வீஸ்.
சரி சாரி.
ஏ டாஸ்லயே தூக்கிட்டோம், டாஸ்லயே தூக்கிட்டோம், டாஸ்லயே தூக்கிட்டோம். இதான் நம்ம ஃபேமிலி டீம். இங்கே ஆக்சுவலாக போக வேண்டியது. நாங்கள் வந்து முன்னாடியே.
நம்ம ஃபேமிலி தான், ஆனா நம்ம டீம் வரா இல்ல, துரோகம் பண்றாங்க.
ஆமாம், துரோகம் இல்லை. Hi bro. ஆமாம் சரி, ஓகே. நம்ம வந்து கேம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. டாஸ்லாம் போட்டாச்சு, நம்ம போய் இறங்க வேண்டியதுதான். அப்படியே ஒவ்வொரு கேமாக அப்டேட் என்னங்கிறத சொல்லிட்டு வரேன்.